பயணிகளின் பணிவான கவனத்திற்கு அங்கீகரிக்கப்பட்ட போஸ்டர்களையே அமர்த்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
போலீஸ் கண்ணில் படாம நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு வேலை பண்ணலாம், ஸ்டேஷன் ஸ்டேஷன் ட்ரெயின் மாறிட்டே போனோம்னா நம்மள யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
மச்சி சூப்பரா சொன்ன, இதுதான் கரெக்டா இருக்கும்.
சரி அப்படியே பண்ணலாம், மெதுவா பேசுங்க. டேய் டேய்.
எந்த ஊருக்கு போறீங்க?
வர்ற ஸ்டேஷன்ல இறங்கிடுவோம்.
சிகரெட் இருக்கா? திருடங்க அதிகமாக இருப்பாங்க, பார்த்து கவனமாக இருங்க.
நாங்கள் பார்த்துக்குறோம்.
மச்சி.
Cigarette smoking is injurious to health. ஆஹா, பிரமாதம், ரிலீஃப் டு மைண்ட்.
ஆஹா மச்சி, அசத்தலா இருக்குடா. ரம்முன்னா ரம்மு இல்ல, ரம்யாவ போலக்கீது.
டாக்டர் ரவுண்ட்ஸ்க்கு வராரு, டாக்டர் ரவுண்ட்ஸ்க்கு வராரு, எல்லாரும் அலர்ட்டா இருங்க. வரேன் டாக்டர்.
ஸ்கோப், ஸ்டெத்தஸ்கோப், சிகரெட் ஸ்மெல். எங்க எங்க என்னடா நடக்குதுங்க? என்னடா அவன் திரு திரு முடிச்சிட்டு இருக்கீங்க? என்கிட்ட யாரும் தப்ப முடியாது.
ஏண்டா சிகரெட்டு குடிச்சு குடிச்சு டயர்டாயி தூங்கிக்கிட்டு இருக்கிய? My scope stethoscope எழுந்துடுறேன் எழுந்துடுறேன்.
யாரா அது?
அறிவு இருக்காயா? யார பார்த்து பேசுற? வாயில என்னையா வச்சிருக்க?
வணக்கம் சார். சார், எனக்கு இந்த பழக்கம் இல்லை சார். யாரோ என் வாயில வச்சிருக்காங்க சார். உங்க மேல சத்தியம் சார், இந்த பழக்கத்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார்.
போறோம். யாரோ உன் வாயை யூஸ் பண்ணிருக்காங்கன்னா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு. உன் பெட்டுக்கு பக்கத்துல படுத்திருக்கிறவன் செயின் ஸ்மோக்கர் கிரி தானே? டேய், மைஸ்கோப் ஸ்டெத்தஸ்கோப்டா.
சிகரெட் போக இல்ல இல்ல, fire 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 engine கூப்பிடுங்க, ஃபயர் இன்ஜின் கூப்பிடுங்க. தீ தீ தீ, காப்பாத்துங்க.
என்னடா smoke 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 fire fire ஃபயர்னு காத்துல நீச்சல் அடிக்கிற? ஐயோ, குழந்தைக்கு சிகரெட் ஸ்மெல்லே பிடிக்காது, ஃபயர் இன்ஜினை கூப்பிடுது. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா அறுத்து காக்காக போட்டுருவேன். டேய், உண்மையை சொல்லுங்கடா, இவனுக்கு சிகரெட் சப்ளை பண்ணது எவனுக்கு? இந்த சிகரெட் பாக்கெட் கொடுத்தவன் எவன்டா? நடுங்கடா, மன்னிச்சு விட்டுருவேனா? இப்ப சொல்றேன், this is last and final warning. My scope and stethoscope. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஆச்சு டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். நீ ஏன் சும்மா இருக்க? நீ ஏதான் சொல்லு.
கிரி, உனக்கு அறிவு இருக்கா? டாக்டர் முன்னாடியே மரியாதை இல்லாம எதுக்கு தம் அடிக்கிற?
அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் இல்லாம அடிச்சுக்கொன்றிய இது அட்வைஸா?
அதுக்கு இல்ல சார், நீங்க டென்ஷன் ஆனா மத்த
தள்ளுங்க. ஒண்ணு கூட உருப்படியே கிடையாது.
என்னாச்சு சார்?
Just a minute. இவனுக்கு செலன் பாட்டில் எதுக்குமா? அப்பா, பார்க்கறதுக்கு தண்ணி மாதிரியே இருக்கு, உள்ள என்னடானா சரக்கு வாசனை வருது.
அது ஒயிட் ரம் சார்.
இங்க வா, சரக்கு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டே தொலைச்சிருவேன். எழுதுறேன். ஏய், my scope stethoscope.
ஏய் பார் தம்பி, ஒரு கட்டிங்க.
பார் தம்பியா, தொலைச்சு எடுத்துருவேன் எல்லாரையும். I will dismiss everybody here. Sudha, இவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணு.
என்னப்பா நீ டாக்டர் ரவுண்ட்ஸ் வராருன்னு தெரிஞ்சுக்கிட்டே தண்ணி அடிக்கிறியா?
எப்படி நான் ரவுண்ட்ஸுக்கு வரலன்னா இவனை 4 ரவுண்ட் எக்ஸ்ட்ரா அடிக்க சொல்லுவியா? உன்னை போய் சொல்ல என்னடா ஓவரா ஓவர் ஆக்ட் பண்ற? ஐ
Good morning doctor sir.
இப்பதான் அந்த ரெண்டு குரங்குக்கு வார்னிங் கொடுத்துட்டு வரேன். நீ என்னடா வந்து குட் மார்னிங்கிற? மூஞ்சும் முகர கட்டியும் பாரு, கொட்டாங்குச்சி மாதிரி.
அது என்கிட்ட இருக்கு சார்.
கொட்டாங்குச்சியா? இது எதுரா?
அது வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், நம்ம டாக்டர் நல்லா இருக்கணும்ன்ட்டு. அதுக்கப்புறமா இங்க இருக்க பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். நீங்க நல்லா இருந்தா தானே சார் நாங்களும் நல்லா இருக்க முடியும். சார் ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம கச்சேரி. ஐ.
அப்பா.
கண்ணா, இப்ப எப்படிடா இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
பரவாயில்லன்னு சொன்னாருப்பா.
அண்ணா நில்லடா, அந்த வியாதி போகுமா இல்லையான்னு இன்னும் டாக்டர் சொல்லவே இல்லையே.
அப்படிலாம் சொல்லாதம்மா, வருத்தப்பட போறான்.
மொத பொண்டாட்டி புள்ள இல்ல, அதான் அப்படியே பாசத்தை பொழியறீங்க. அதே பாசம் என் புள்ள மேல இல்லல்ல.
அது என்னம்மா, அவனும் என் தம்பி தானே. இந்த ஹாஸ்பிட்டல்ல என்னால இருக்க முடியலம்மா.
அம்மா, அண்ணா வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
பேசாம வாய மூடுறா. இந்த வியாதி பிடிச்சவனையா இங்க வர்றதுக்கே எனக்கே பிடிக்கல. தோ இந்த ஆள் சொன்னா கேக்குறாரா? இங்க பாரு, நான் கடைசியா சொல்றேன் கேட்டுக்க. இவன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. எவ்வளவு காசு வேணாலும் கொடுத்து தொலை. வாடா போலாம், அவர் வந்து தொலையட்டும்.
கண்ணா, உன்னை அப்புறம் வந்து பாக்குறேன்டா, வரட்டுமா? ஏ இருடி.
கிரி, இதெல்லாம் வழக்கம் போல நடக்கிறதுதான். இந்தா.
சிஸ்டர், நான் ஒரு துரதிருஷ்டசாலி.
உன் தம்பி ரொம்ப கொடுத்து வச்சவன், சந்தோஷமா வாழ்றான். டெய்லி ஒரு கேரியர்.
அக்கா, எப்படி கேக்குற?
என் தம்பிக்கு என் மேல எவ்வளவு பாசம். அப்பா அம்மா இல்லைன்னா என்ன, நாம இருக்கோம்ல. சாப்பிடுற தம்பி, உனக்கு பிடிக்குமேன்னு சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்டா. அப்படியே அம்மா செஞ்ச மாதிரியே செஞ்சிருக்கேன்டா. அப்படியே அப்பா மாதிரியே வந்திருக்க. சாப்பிடுற விஷயத்துல மட்டும் நீ சாப்பிடுறா.
ஏ நிறுத்துடு, அப்பாத்துல இருந்து உங்க சீனை பாத்துக்கிட்டே இருக்கேன். உன் பேர்ல சொத்தை மாத்தி எழுதி தருவானா கேளு. எத்தனை கேரியர் வேணா எடுத்துட்டு வரேன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒருவேளை அவன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சா சாகுறப்ப அப்பா எழுதின சொத்தை அவன் சாகுறப்ப என் பேர்ல எழுதிட்டு போறான். என்ன சண்டி, சாப்பிடு, உடம்ப பத்திரமா பாத்துக்கோ. நாளைக்கு இன்னொரு வெரைட்டி சாப்பாடு கொண்டு வரேன். என்னங்க தேவையில்லாம நீங்க சும்மா அவனை கஷ்டப்படுத்தாதீங்க. நீ சாப்பிடுற சொல்லும். வாங்க போலாம்.
அடுத்த தடவை கேரியர் எல்லாம் வராது, டாக்குமெண்ட்ஸோட தான் வருவேன்.
சண்டி, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி, தைரியமா இரு.
அம்மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. அம்மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
திருட்டு ராஸ்கல், என்கிட்ட கடன் வாங்கிட்டு போய் எத்தனை வருஷம் ஆச்சு. அப்பா அம்மான்னு இப்ப புதுசா டிராமா வேற ஆரம்பிச்சிட்டியா? அனாத நாய, அந்த ஆளு உன்னை பத்தி கரெக்டா தான் சொல்லியிருக்கான்.
ஆ சேட்டு, உங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்ல. இன்னைக்கு என்ன தேதி?
10ஆம் தேதி.
ஆமால, நாளைக்கு 11ஆம் தேதி வாங்க, கண்டிப்பா கொடுத்துறேன்.
டேய் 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 நில்றா டேய்.
மைஸ்கோப், ஸ்டெத்தஸ்கோப். என்ன வியாதியோ இவனுங்களுக்கு, எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் போக மாட்டேங்குது. டேய் பின்னாடே வாடா, பின்னாடே வரணும். வணக்கம் வணக்கம்.
எவ்வளவு நல்லவர் இந்த பாய்.
என்னடா இவ்வளவு பில்டப் கொடுக்குற, அதுக்குள்ள மீட்டர் போட்டியா?
அப்படியெல்லாம் கிடையாது. துபாய்க்கு போய் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு, என்ன எவ்வளவு சம்பாதிக்க போறாரு.
போதும் போதும் போதும். ஓஹோ, இதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பாரிச்சு வச்சான்னு தெரியாது, ஆனா பின்னாடி நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்கான்டா. நல்லா முத்தி போய் கிடக்குது.
எனக்கு சொத்த பத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார்.
அட நீ இல்லைன்னு சொன்னாலும் பேப்பர்ல கிளியரா போட்டிருக்கானே, 12 கிலோ பைல்ஸை சேர்த்து வச்சிருக்கடா. சாதாரண விஷயம் கிடையாது. டேய் எதுக்கு 2 கிலோமீட்டர் போட்டு வை, ஐயா ஹோல்சேல்ல சேர்த்து வச்சிருக்காரு. நீ
ஆப்ரேஷன் எப்போ பண்ணுவீங்க சார்?
பண்ணிட்டு வையா, சாதாரணமாக சேர்த்து வச்சிருக்கேன், நல்லா பெருசா சேர்த்து வச்சிருக்கேன், எடுக்க முடியாது, அறுத்து தான் எடுக்கணும்.
சார் பேஷண்ட் கிட்ட ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
கொஞ்சம் முன்னாடி வா, உனக்கு ஒரு ரிப்போர்ட் ஆயிட்டுமா? வா. என்னடா இவன் தூங்குறானா இல்லை செத்துட்டானா?
இவர் ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் சார். கிட்னில ஸ்டோன் வேற, பிபி, சுகரு, சால்ட்டுன்னு எல்லா வியாதியும் இருக்கு சார்.
சபாஷ், உண்மையான இந்திய குடிமகன் இவன் தான்டா. இந்தியாவில் இருக்கிற மொத்த வியாதி இவன் கிட்ட இருக்கு, கொடுத்து வச்சவன்டா. கோமால தானே இருக்கா, இருக்கட்டும் பாப்பலாம்.
சார் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா
பண்ணுவோம்டா. அவன் என்னைக்கு எந்திரிச்சு உக்காடுறானோ அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போவோம். நீ என்ன இவ்வளவு அவசரப்படுற?
சார் ஒர்க் is காடு, நாமெல்லாம் டாக்டர்ஸ் இல்ல.
நாம டாக்டர்ஸ். இங்க வாய, நீ டாக்டரா? நான் டாக்டரு, நீ கம்பவுண்டரு. இடியே இடிச்சாலும் இவன் எந்திரிக்க மாட்டான் போல இருக்கு. பாப்பலாம்.
டாக்டர் எல்லாரும் ஏதோ ஒன்று சொல்றீங்க, ஆனா அந்த 3 பேரை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டீங்களே.
யாரா
அந்த கிரி, சண்டி, கிருஷ்ணாவ.
அவங்கள பத்தி நான் என்னன்னு சொல்லுவேன்? 3 பேரும் நல்லவனுங்க. அந்த பயலுகளை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
டேய் கிரி.
டேய் சரண்,
இங்க என்னடா நடக்குது?
உன்னை தேடி உங்க வீட்டுக்கு போனா உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், அங்க போய் பாருங்கன்னு உங்க அம்மா எரிச்சலா பேசுறாங்க.
என்னாச்சுன்னு உங்க அம்மா கிட்ட கேட்டா ஒன்னு கேட்க சொன்னாங்க. என்னடா ஆச்சு?
அம்மா அப்பா கூட போகாம நான் உங்க கூட இருந்திருக்கலாம்டா.
டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுற? உனக்கு நாங்க இல்ல.
என்னடா ஆச்சு உடம்புக்கு?
ஹாய் சரண், கிரண். யா கிரி உங்களை பத்தி நிறைய சொல்லிக்கிறேன்டா. நீங்க எல்லாரும் மதுரையில ஒண்ணா படிச்சீங்களாமே. அப்பா அம்மா எப்படி அங்கதான் இருக்க போறாங்க, அதனால சென்னையில ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு சுத்திக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இங்க தூக்கி வந்து போட்டாங்க. அப்புறம் ரிப்போர்ட்ஸ்ல ஒரு வியாதி இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, வியாதிதான். வியாதி தீரலனாலும் பரவாயில்ல, அப்பா அம்மாவோட பாசம் மட்டும் எப்பவும் குறையக்கூடாதுன்னு ஆசைப்பட்டுட்டே இருப்பான். அவங்க அம்மா, அதான் அவங்க சித்தி, அவங்க அப்பா கூட சேர்ந்து நடிக்கும் போதெல்லாம் எப்பவும் உங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு வேதனைப்பட்டுட்டே இருப்பான் கிரி. என் பேரு சுதா, இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் சிஸ்டரா இருக்கேன்.
தங்கச்சி மாதிரி தான்.
அவச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
யாரா அவன்?
டேய், இவங்கெல்லாம்
ஜி பூம்பா. நானே சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் சரண் கிரண் தானே? பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சீங்க. ஆனா நோ பேரண்ட்ஸ். என்னைய மாதிரியே அனாதீங்க. மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிற மாதிரி, அப்புறம் 1 + 1 2 ஆகிற மாதிரி எல்லாமே டபுள் ஆகும். என்ன சிஸ்டர், நான் சொல்றது கரெக்ட் தானே? By the by, glad to meet you.
Hi.
என் பேர் கிருஷ்ணா, உங்க பிரதர் மாதிரி.
பிரதர் மாதிரி என்ன, பிரதரே தான். பரவாயில்லையே, நீ ரொம்ப நல்லாவே பேசுற.
நல்லா பேசுறேனா? அப்ப thanks.
ஏய் குரங்கு இறங்குடா.
இவனை பத்தி யாரும் சொல்லவே இல்லையே.
அவன் பேர் சண்டி. அவனுக்கும் இதே பிரச்சனை தான். அவனும் இங்க ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
Don't worry, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படலாம். இப்ப நாம எல்லாரும் சேர்ந்தா ஃபேமிலி தானே?
ஆமா, 5 brothers 1 sister.
Exactly. ஆமா, நீ சொல்லு, இவங்க ரெண்டு பேரும் என்ன வியாதிக்காக இங்க சேர்ந்திருக்காங்க?
எனக்கு இருக்க வியாதி தான் அது.
ஏ கிருஷ்ணா, எதுக்கு அவசரப்படுற? நான் பாத்துக்கிறேன். சரண், கிரண், என் கூட வாங்க.
டேய், எப்படியும் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. டேய், அப்புறமா என்னையும் மறந்துட மாட்டியே.
டேய், அம்மா அப்பா மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கட்சிக்குதுடா, அதிர்ஷ்டக்காரன்டா நீ.
டேய், அப்ப நீ என் ஃப்ரெண்ட் இல்லையா? நம்மெல்லாம் ஒரே குரூப்டா.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
கிரி அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு, கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் சரண், கிரண் அவங்க தான்.
நீங்களா? உட்காருங்க. கிரி எப்பவும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்பான்.
கிரிய நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க சார்.
டாக்டர், எங்க ஃப்ரெண்டுக்கு சிஸ்டர் சொன்ன மாதிரி
கிரி உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையே.
Relax relax. அவனை நினைச்ச எனக்கும் கவலையாக தான் இருக்கு. இருந்தாலும் டாக்டரா இருந்து என்னால் தான் என்ன பண்ண முடியும்? கிரி, சண்டி, முக்கியமாக அந்த குரங்கு கிருஷ்ணா, இவங்களை எங்கள் ஸ்டாஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்கள பார்த்து இது வரைக்கும் யாரும் ஃபீல் பண்ணதே கிடையாது.
இதுக்கப்புறமா அவங்கள பற்றி எதுவாக இருந்தாலும் எங்ககிட்டயே சொல்லுங்க டாக்டர்.
ஆப்ரேஷன் பண்ணா
don't worry, இன்னும் சில ரிசல்ட்ஸ் வர வேண்டியிருக்கு. Chances are there. 1 or 2 டேஸில் என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம். நீங்கள் மட்டும் அவங்க கிட்ட நல்லா ஹாப்பியாக ஜாலியாக.